அளவை உயர்த்த வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு முதல்வர் அவர்களை அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து பதவி உயர்வு இடஒதுக்கீட்டுக்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இந்த சட்டம் அறிமுகமாகும், நிறைவேற்றப்படும் என்று நான் நம்புகிறேன். நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில கட்சிகள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் ஜி.கே. வாசன் சொல்லியிருக்காங்க. அந்த மும்மொழி கொள்கைக்கு வரவேற்பு அதிகமா இருக்கிறது. திசை திருப்ப பல்வேறு பிரச்சனை திசை திருப்பதற்காகவே அனைத்து கட்சி கூட்டம் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? மும்மொழி கொள்கைக்கு தமிழகத்தில் வந்து வரவேற்பு அதிகமா இருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
வருகிற 5ஆம் தேதி நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
சரவணா, மைக்கு
நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை
கேபிள் கேபிள்
நடைபெறவுள்ள சூழலில் 2026க்கு பிறகு அந்த காலக்கெடு முடிகிறது.
என் மொபைல் கொஞ்சம் டவுன் பண்ணிக்க, முன்னாடி.
ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் உள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார்கள். இது தொடர்பான ஆய்வாளர்கள் தொடர்ந்து அகில இந்திய அளவில் பேசி வருகிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டும் பேசப்படுகிற ஒன்று அல்ல.
சரவணா, ஆடியோ டிஸ்டர்ப் ஆகுது,
ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய
ஆடியோ டிஸ்டர்ப் ஆகுது. மைக் இதை பாரு, கேபிள் பாரு,
வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை பற்றி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறோம்.
நாய்ஸ்.
இன்றைக்கு முதல்வர் அவர்களும் இந்த கருத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார், கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிற அரசியல் கட்சிகள் முன்வைக்கிற வாதங்கள் ஏற்புடையதாக இல்லை, அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குவது கவலை அளிக்கிறது.
இந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று இந்தி பேசக்கூடியவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதை எதிர்க்காமல் இந்தியை படிக்க வேண்டும் என்று
கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கன்னா டவுன் பண்ணுங்க.
பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை பேசுவது அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இது மக்களின் நலன்களுக்காக அல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தி பேசாத பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் மீது இந்தியை திணிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் யாரும் தமிழை அல்லது தென்னிந்திய மொழிகளை படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எனவே ஆங்கிலம் மற்றும் தாய்மொழி என்கிற இந்த இருமொழி கொள்கையே india முழுவதும் போதுமானது. இந்தியை பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்ட இந்தியை பேசக்கூடிய மக்களும் இந்தியை படித்தால், ஆங்கிலம் என்கிற இணைப்பு மொழியை படித்தால் போதுமானது. இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் திறன்களை பெருக்கிக் கொள்ள தனிநபர் வேட்கை, தனிநபர் விருப்பம். அது தமிழ்நாட்டில் எப்படி தனிநபர்கள் எத்தனையோ பல மொழிகளை கற்றுக்கொள்கிறார்கள், யாரும் தடுக்கவில்லை, எதிர்க்கவில்லை. அரசே ஒரு கொள்கையை திணிப்பது, இந்தியை கட்டாயமாக்குவது, எதிர்காலத்தில் ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்குவதற்கான ஒரு சதி சூழ்ச்சி. ஆகவேதான் இந்த சதி திட்டத்தை, சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இருமொழி கொள்கையே போதுமானது என்று வலியுறுத்துகிறோம்.
ஆளுநர் வந்து ராமேஸ்வரம், ஆளுநர் வந்து ராமேஸ்வரம் போயிருக்காரு. அங்க போயிட்டு இந்த மீனவ மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கட்சி கொடுத்த தப்பு, மாநில அரசு வந்து அரசியல் செய்யாம மத்திய அரசோடு இணைந்து செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஆளுநர் வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அரசை குற்றம் சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
கச்சத்தீவை மீட்டுக் கொடுக்க வேண்டிய இடத்தில், அதிகாரம் படைத்த இடத்தில் இந்திய ஒன்றிய அரசு தான் இருக்கிறது. அந்த ஆளுநருக்கே தெரியும். அவர் ஏதோ தமிழ்நாடு அரசு தான் அதற்கு பொறுப்பு என்பதை போல அவர் நாடகமாடுகிறார், அரசியல் செய்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஆளுநர் என்ன சொல்லுகிறார் என்பதை கட்டாயம் புரிந்து கொள்வார்கள்.
சீமான் அவர்களை வந்து நீங்க வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றது நீங்க யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
இது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது கேள்வியாக
ஜெயக்குமார் அவர்கள் அண்ணா ஒரு நிமிஷம்.
சார், அவரை வச்சு அரசியல் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. சீமான் அவர் வந்து அப்பப்போ அந்த கேஸ் போட்டு தேர்தல்
அரசியல் கேள்வியில கேளுங்க.
இல்ல அண்ணா, இப்ப ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு? 10 மாசத்துல திமுக கூட்டணி உடைஞ்சிரும் சொல்றாரு. அந்த அளவுக்கு திமுக கூட்டணி வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி எப்படி சார் இருக்கு?
அது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாது என்பது அவருக்கே தெரியும்.
உங்களுடைய கருத்து என்னன்னா 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் கொடியேற்ற முடியலன்னு சொல்றீங்க.
சார், 4 எம்எல்ஏக்கள்
திமுக கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கே இந்த ஒரு நிலை அப்படின்னா மத்த கட்சிகளுக்கு என்ன நிலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
மற்ற கட்சிகளுக்கு என்ன நிலை எனக்கு தெரியாது. எங்க நிலையை நாங்கள் சொல்றோம், அரசுடைய கவனத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக அதை சொல்றோம்.
இல்ல கூட்டணியில இருக்கும் இந்த நிலை மாறலையே, தொடர்ச்சியா 2021 நடத்திட்டு தான்
கூட்டணியில இருந்தா என்ன, கூட்டணியில இருக்கிறதுனால தான் சொல்றோம்.
சார், இப்பயே இந்த தேர்தலுக்கான அந்த சீட்டு பேச்சு எடுக்கிறாரா?
கூட்டணியில இருக்கிறதுனால தான் சொல்றோம்.
பேரத்தை திரும்ப தொடங்கிட்டாரான்னு ஒரு கேள்வி எழுது.
கேள்விகள் எழுப்புது.
2024 தேர்தல் கூட்டணிக்கான பேரத்தை
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி விட்டாரான்னு கேக்குறாங்க.
பேரத்தை தொடங்கிவிட்டாருன்னு
தொடங்கிட்டாரா
சீட் பேரத்தை பேச ஆரம்பிச்சு.
கேட்கிறேன்.
அதெல்லாம் யூகமான கேள்வி. அந்த மாதிரி எந்த முயற்சி நாங்கள் எடுக்கல. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுவோம். மற்ற நேரங்களில் மக்கள் பிரச்சனைகளை பற்றி தான் நாங்கள் பேசுவோம், போராடுவோம்.